நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம், வீடியல் வழியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும், நீடிய அரக்கர் சேனை நீருபட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோள்வலி கூறுவார்க்கே. இது itamilthaai வழங்கும் காலச்சக்கரம். நான் ஆஸ்ட்ரோ முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. ஒரு ஒரு நாளும் கோள்களினுடைய மாற்றங்கள், அவர்களின் நகர்வானது தனி மனிதனின் வாழ்க்கையில் என்ன விதமான பலன்களை தரப்போகின்றது என்பதை விரிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இது விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 23ஆம் நாள் 6/6/2025 வெள்ளிக்கிழமை, வளர்பிறை ஏகாதசி திதி. இன்று நிர்ஜல ஏகாதசி அப்படின்னு சொல்லுவோம். நேற்று வந்து பாபஹர தசமின்னு சொன்னோம் இல்லையா? ராமபிரானே வந்து தசமின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து தன்னுடைய சாபத்தை நீக்கிக் கொள்வதற்காக அவர் வந்து சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி அந்த பாவத்தை நீக்கிக் கொள்வதற்காக ராமேஸ்வரத்தில் அந்த கடற்கரையில அவர் வந்து பூஜை பண்ணின நாள். மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன், புதன். புத பகவான் காலை 9:26க்கு மிதுன ராசிக்குள்ள பிரவேசம் பண்றார். மிதுனத்தில் ஏற்கனவே குரு பகவான் இருக்கிறார். கடகராசியில் இருக்கும் செவ்வாயானவர் நள்ளிரவு, அதாவது இன்னைக்கு நைட்டு போய் நாளைக்கு விடிய கார்த்தாலன்னு சொல்லலாம், 2:12க்கு கடகத்திலிருந்து சிம்ம ராசிக்குள்ள நுழையிறார். சிம்மத்தில் ஏற்கனவே கேது பகவானானவர் இருக்கிறார். கன்னியா ராசியில் இருக்கக்கூடிய சந்திரனானவர் இரவு 8:06 துலாம் ராசிக்குள்ள நுழையிறார். கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான். இதுதான் இன்றைய கிரக நிலை. இன்னைக்கு ஹஸ்த நட்சத்திரம் காலம்பரன்னு சொல்லியிருக்கோம். காலை 6:34 வரை ஹஸ்த நட்சத்திரம், அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம் பிறந்துடுறது. அப்போ இன்று பிறந்த நாள் காணும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அனைவருக்கும் itamilthaai சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நல்ல நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோட உங்களுடைய குடும்பத்தில் அனைவரும் சேமமாக இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். இப்போ இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான செய்தி. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் உபயோகப்படுத்த வேண்டிய ஒரு அதிர்ஷ்டகரமானவை என்ன சின்னங்கள்னு சொன்னா, சிப்பிக்குள்ள முத்து இருக்கிற மாதிரி ஒரு சிப்பி, அந்த சிப்பி ஓப்பன் பண்ணி அதுக்குள்ள முத்து இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சின்னத்தை உபயோகப்படுத்தலாம். ஆரஞ்சு பழம் இருக்கு இல்லையா, அதை உபயோகப்படுத்தலாம். அடுத்தது உங்களுக்கு அதிர்ஷ்டமான மலர்னு சொன்னா மந்தாரை மலர். அந்த மந்தாரை மலர் கொண்டு திருவையாற்றில் இருக்கும் ஐயாரப்பரை நீங்கள் வழிபாடு செய்வது என்பது உங்களுக்கு வாழ்க்கையில என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அப்படியே பனி போல விலகிறதுக்கு அது ரொம்ப உபயோகமா இருக்கும். அதனால எப்போ முடியறதோ ஒரு தடவையாவது உங்க வாழ்க்கையில ஒரு தடவையாவது திருவையாறு போய் ஈசனை தரிசித்து வாருங்கள். வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை நீங்களே அனுபவபூர்வமாக உணர்வீர்கள். இனி மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ஒரு ஒரு ராசிக்கான பலன்களை விரிவாக பார்க்கலாம்.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னக்காரர்களுக்கு விடுபட்ட எல்லா காரியத்தையும் நல்ல முனைப்போடு செய்து இன்னைக்கு காரியங்கள் எல்லாவற்றிலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். எடுத்துக்கொண்ட காரியம் எல்லாவற்றிலும் நீங்கள் நல்ல ஒரு சக்சஸ்ங்கிறது உங்களுக்கு இன்னைக்கு அவசியமாக கிடைக்கும். அதாவது புதுசாக ஒரு வேலை ஒத்துக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு இதுக்கு வந்து டைம் சரியா இருக்குமா, நம்மளால முடியுமா, ஏன்னா நம்ம ஒரு ஆளாக செஞ்சோம்னா முடிச்சிடலாம், அடுத்தவர்களோட சேர்ந்து செய்யக்கூடிய வேலையாக இருந்தால் எந்த அளவு நமக்கு ஒத்துழைப்பு இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு எந்த ஒரு கமிட்மெண்ட்டுமே நீங்க வெர்பலா கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது புத பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தா உங்களுடைய தனஸ்தானத்துல இவ்வளவு நாள் அவர் இருந்தார். அவர் வந்து உங்களுக்கு 3, 6க்கு உண்டானவர் புத பகவான், மிதுனத்திற்கும் கன்னிக்கும் உண்டானவர். அவர் வந்து தன்னுடைய ஒரு ஆட்சி வீடான மிதுனத்துல போய் உட்கார்றது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட் தான். இருந்தாலும் என்னன்னா சிந்தனையில் வந்து சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இல்லாம இருக்கா அப்படிங்கறத மட்டும் நீங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை எந்த ஒரு விஷயத்தையும் யோசிச்சு முடிவு பண்றது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதே போல ராசிநாதன் வந்து இது நாள் வரை நீச்சகதியிலிருந்து அவர் வந்து இப்ப நீச்சத்திலிருந்து விடுபடுகிறார். இது வந்து மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய ஒரு பிரேக்குன்னே இதை சொல்லலாம் நம்ம. ஏன்னா எந்த ராசி லக்னக்காரர்களுக்கும் அவர்களுடைய லக்னாதிபதி அல்லது ராசி அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வந்து நல்ல நிலைமையில இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அது சுய ஜாதகமாக இருக்கட்டும் இல்ல கோல்சாரமாகட்டும், ரெண்டுத்துலயுமே அப்படிதான். அப்போ செவ்வாய் வந்து நீச்சத்திலிருந்து விடுபட்டு 4ஆம் இடத்தில் நீச்சத்திலிருந்து விடுபட்டு 5ற்குள் நுழையிறார் அப்படிங்கிறதே உங்களுக்கு பல விஷயங்கள்ல இருந்த தடை தாமதங்கள் எல்லாவற்றையும் நீக்கும். ஃபர்ஸ்ட் திங், உங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அது தேவையில்லாம ஏதோ நை நைன்னு ஏதோ உடம்புல வந்து ஒரு படுத்தல் இருக்கு, என்னமோ ஒரு தொந்தரவு பண்ணிட்டே இருக்கு அப்படிங்கிறது இனி சரியாகும். ஒரு தெளிவான சிந்தனையோட நீங்க எல்லா காரியத்தையும் செய்ய முடியும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னக்காரர்களுக்கு காரியங்களிலிருந்து தடைகள் விலகும். அதாவது ஏதாவது ஒரு வழக்கு போயின்னு இருக்கு, அது நமக்கு ஃபேவரபிளா முடியுமா, அதோடைய போக்கே என்னன்னு நமக்கு தெரியலையே, அதோடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்னே தெரியலையேன்னு கவலைப்பட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே அதிலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய அந்த ஒரு மாற்றம் நிகழக்கூடிய நாள் இன்று அப்படின்னு நீங்க குறிச்சு வச்சுக்கலாம். அடுத்ததாக உங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அதாவது ஆரோக்கியத்துல இருந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் எல்லாமே வந்து நல்லபடியா விலகும். ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னா கூட அந்த மருந்து வந்து டக்குன்னு உங்களுக்கு இன்னைக்கு பலிதமாகி உடம்புக்கு கேட்கும். அதனால ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தாயார் வகையிலும் அம்மாக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை, அவங்க மூலமா அவங்களுக்கு ஏதாவது ஒரு செலவு பண்ணி அவங்கள பாத்துக்கணுங்கிற மாதிரி இருக்குன்னா அது எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்க ரொம்ப அருமையா எடுத்து செய்யக்கூடிய ஒரு நாளாகத்தான் இந்த நாள் அமைந்திருக்கின்றது. அதாவது சில காரியங்கள்ல வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஏற்படும். தொழிலில் வந்து நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளாகட்டும், நீங்க அதுல ஒரு சின்ன சேஞ்ச் ஏதாவது ஒரு பிளான் பண்ணி இது இப்படி செய்யலாம்னு பிளான் பண்ணும்போது அது நீங்க எதிர்பார்த்த வகையில போகாம அது வந்து நிறைய தடங்கள் ஏற்படும். அதை நீங்க நினைச்ச அளவுக்கு அதோட எக்ஸிகியூஷன் பார்ட்னு வரும்போது அது எல்லாமே வந்து தடை தாமதங்களுக்கு பிறகே இன்று நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. அதனால இனி தொழில் வகை அப்படின்னு சொல்லும் போது உங்களுடைய கவனத்தை அது இனிமேல் கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்துக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. எவ்வளவு நாளா அது போயிட்டு இருந்த ஒரு ஸ்மூத் கோ இனி இருக்காது, ஸ்மூத் செயிலிங் அப்படிங்கிறது இனி இருக்காது அப்படிங்கிறது நீங்க கொஞ்சம் கவனமாக குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னக்காரர்களுக்கு ராசிநாதன் வந்து 12ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்குள்ளேயே வரார். மிதுன ராசிக்குள்ளேயே புத பகவான் பிரவேசம் பண்றதுங்கிறது ஒரு நல்ல அருமையான இது. அதாவது உங்களுடைய லக்ன கேந்திரமுக்கும் சதுர்த்த கேந்திரம்னு சொல்லக்கூடிய 4ஆம் இடத்திற்கும் அதிபதியான புத பகவான் லக்னத்துக்குள்ளேயே வர்றார். நம்ம மற்ற இதுக்குள்ளெல்லாம் ரொம்ப யோசிக்காம சாதாரணமா பார்த்தோம்னாலே ராசிநாதன் நல்ல நிலைமையில இருக்காரா, ஓகே, அந்த ஜாதகர் வந்து நல்லா சமாளிச்சுட்டு இருப்பார் அப்படிங்கிறது தான் பலன். ஏன்னா புத பகவானுடைய இது வந்து இத்தனை நாளா சூரியனோட சேர்ந்து இருந்தாலுமே பெரிய பாதகத்தை அவர் கொடுத்துடல. இருந்தாலுமே இனி வரப்போற நாட்கள் வந்து உங்களுக்கு முன்னேற்றகரமான நாட்களாக இருக்கும் அப்படிங்கிறது துளி கூட சந்தேகம் கிடையாது. நிறைய பேர் வந்து ரொம்ப உற்சாகமா இருப்பீங்க. படிப்பு, எழுத்து, தகவல் தொடர்பு சம்பந்தமான விஷயங்களில் இது நாள் வரை இருந்து தொய்வான நிலை மாறி இனி மளமளன்னு உங்களுக்கு வந்து எந்த கம்யூனிகேஷனாக இருந்தாலும் அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு வந்து அது பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் யாருக்காவது கம்யூனிகேட் பண்ணி அனுப்புகிற விஷயங்களாகட்டும், தகவல் தொடர்பு சம்பந்தமான உங்களுடைய பிஸ்னஸ் ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாமே இனி மளமளன்னு எல்லாமே அது வேகம் எடுத்து செயல்பாட்டுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இது அமைகிறது. இன்றைய நாள் அதற்கு ஒரு தொடக்க நாளாக நிச்சயமாக இருக்கும். கடகராசி அல்லது கடக லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்குள்ளேயே நீச்சகதியில இருந்தார் செவ்வாய் பகவான் இது நாள் வரைக்கும். அவர் இப்போ நீச்சகதியிலிருந்து விலகி அவர் வந்து உங்களுடைய ராசி லக்னத்திற்கு 2ஆம் இடத்திற்கு போயிட்டார். அதாவது செவ்வாய் வந்து உங்களுக்கு 5, 10க்கு உண்டானவர். அப்போ இது நாள் வரையில நமக்கு வந்து இந்த லக் பேஸ்டு விஷயங்கள், அதிர்ஷ்டம் சம்பந்தமான விஷயங்கள் எதுவுமே கை கொடுக்கலையோ அப்படிங்கிறமான சில கவலையும், குழந்தைகள் சம்பந்தமாக ரொம்ப மனசுல ஒரு போராட்டமான இது இருந்திருக்கும். அவங்களுடைய ஹெல்த் வந்து ரொம்ப படா படுத்திருக்கும் குழந்தைகளை. என்ன பண்ணாலும் உங்களுடைய உடம்பு வந்து இப்படி சரியாவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளை பத்தின கவலையும், நிறைய பேருக்கு வந்து குழந்தை கன்சீவாரத்துல இருந்து அந்த தொந்தரவுகள் அது எல்லாமே இனி வந்து நீங்க எடுத்துக்கொண்ட மருந்து வந்து உங்களுக்கு பளிச்சு உடம்பு கொஞ்சம் அந்த ஆரோக்கியத்தை நீங்க இழந்ததை மீட்டெடுக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு காலகட்டமாகவே இன்று என்னால் அமைந்திருக்கிறது. இனி வந்து உங்களுக்கு ஒரு ஹோப் கிடைக்கும். அதாவது வரப்போற காலகட்டம் அப்படி இருக்குன்னா என்ன அர்த்தம், இன்னைக்கு அதற்கு உண்டான அந்த ரே ஆஃப் ஹோப் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நம்ம அதை எடுத்துக்கலாம். அடுத்தது ஆரோக்கியத்திலுடைய உங்களுடைய ஆரோக்கியத்துல எச்சரிக்கை இருக்கணும் முதல்ல. அதாவது அந்த மாதிரியான மருந்து மாத்திரைகள் குழந்தைகளை பத்தி நம்ம சொல்லிட்டோம். ஆனா உங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கும்னு கேட்டா, எப்பயுமே செவ்வாய் பகவானுக்கு வந்து ராகு சனியுடைய தொடர்பு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஆரோக்கியமான விஷயமாக எடுத்துக்கொள்வதற்கில்லை. செவ்வாய் வந்து எல்லா மனிதனுக்குமே நம்மளுடைய ராசி அதிபதியா லக்னாதிபதியாங்கிறது பாக்குறத விட எல்லா மனிதனுக்குமே ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லும்போது ரத்தகாரகன் செவ்வாயையும் பார்க்கணும், சூரியனையும் பார்க்கணும். செவ்வாய் பகவான் வந்து என்ன பண்ணுவாருன்னா நம்மளுடைய ரத்த பந்த உறவுகள், நம்மளுடைய உணர்ச்சிகள், இதெல்லாம் வந்து செவ்வாய் பகவான் தான் ஆளுமை செய்கிறார். அப்போ ரொம்ப ஒரு இரிட்டபிளான மூடுல எப்பயுமே இருக்கிறது, சட்டு சட்டுன்னு பேசுறது, அடுத்தவங்க கிட்ட ரொம்ப ஒரு கோபதாபத்தை வெளிப்படுத்துவது, இதெல்லாமே உங்களுடைய குடும்பத்துல ஒரு அஜிடேஷனை உண்டாக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதனால குடும்ப பிரச்சனைகள்னு என்ன போயிட்டு இருந்தாலும் நிதானமாக கையாள்வது நல்லது. குடும்ப உறவினர்களிடம் உங்களோட கோபத்தை காட்டாதீங்க. ஏதாவது உங்களுக்கு பேச பிடிக்கல அப்படிங்கிற மாதிரியோ, நீங்க ஒரு நல்ல மூடுல இல்லை அப்படின்னா சைலண்ட் ஆயிடுங்க, இல்லாட்டி அந்த இடத்த விட்டு விலகிடுங்க.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்குள்ளேயே செவ்வாய் பகவான் வரார். செவ்வாய் உங்களுக்கு யாருன்னா 4ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும் அதிபதியாக செவ்வாய் பகவான் இருக்கார். அவர் வந்து இப்ப ஒரே நாள்ல வந்து இந்த ரெண்டு கிரகங்களுடைய பயிற்சியும் இருக்கு. புத பகவானும் மிதுனத்துக்குள்ள வரார். அதே நேரத்துல செவ்வாய் பகவானும் உங்களுடைய ராசிக்குள்ளேயே வரார் 12ஆம் இடத்துல இருந்து. அப்போ என்ன ஆகும்னா உங்களுடைய ஆரோக்கியத்துல வந்து நீங்க ரொம்ப ரொம்ப கவனம் எடுத்துக்கணும். சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அது ரொம்ப ஒரு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம்னு சொல்லிட்டோம். எல்லா ஆஸ்பெக்ட்லையும், வாழ்க்கையினுடைய எல்லா கோணத்திலையும் எல்லா விதத்திலையும் நீங்கள் வந்து எச்சரிக்கையோடு இருக்கக்கூடிய காலகட்டம். அப்போ செவ்வாயும் கேதுவும் சேர்ந்து உங்களுடைய ராசிக்குள்ளேயே இருக்கும்போது என்ன ஆகும்னா நிறைய பேருக்கு ரத்தத்துல இந்த ஹார்மோன் சம்பந்தமான தொந்தரவுகள் ரொம்ப பாடாப்படுத்தும். சில பேருக்கு வந்து திடீர்னு உடம்புல ஏதோ அந்த பித்த சம்பந்தமான தொந்தரவுகள் வர மாதிரியோ, ரத்தத்துல ஏதோ ஒரு அந்த முக்கியமான அளவீடுகள், அந்த காரணிகள் எல்லாமே வந்து கொஞ்சம் ஏதாவது ஒரு மாறுபாடு காமிக்கிறதுக்கும் அதற்கு எல்லாமே வாய்ப்புகள் உண்டு. அதனால ஒரு கம்ப்ளீட் செக்கப் யாருக்கெல்லாம் பண்ணிக்கணுமோ, ரொம்ப வயசானவங்க யாரெல்லாம் இந்த மாதிரி சில வியாதிகளுக்கு நம்ம ரொம்ப இதுவாக இருக்கும், ப்ரோனா இருக்கோம்னு நினைச்சீங்கன்னா போய் நீங்கள் கொஞ்சம் ஹெல்த் மேல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. அப்புறம் அடுத்தது என்னன்னா, ரத்த வந்து உறவினர்களிடம், சொந்தக்காரங்கிட்ட பேசும்போது அவங்கனால நமக்கு நிறைய மனக்குறை வரும். அதாவது வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கிற அந்த சொந்தக்காரவங்களோட ஏதாவது மனஸ்தாபம் வந்து அவங்களோட சில சண்டை சச்சரவு வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அம்மா கிட்ட பேசும்போது பொறுமையா பேசுங்க. அதே மாதிரி நீங்க அம்மாவிட்ட கோவப்பட்டுக்கிறதுக்கோ இல்லை அம்மா உங்க மேல கோச்சுண்டு ஏதாவது ஒரு மனக்குறையோடையோ கோவத்தோடையோ இருக்கிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்கு. அதனால அது எல்லாமே கொஞ்சம் காலப்போக்கில் தணிந்து விடும். செவ்வாய் பகவானுடைய இது வந்து அவர் உங்கள் ராசிக்கு நட்பு கிரகமாக இருந்தால் கூட அவர் வந்து இருக்கிற இடத்துல கேதுவும் இருக்கார் ராசிக்குள்ளேயே. செவ்வாய்க்கு வந்து ராகுவோட சம்பந்தமும் இருக்கு, சனியோட சம்பந்தமும் இருக்கு. அது வந்து கொஞ்சம் நீங்கள் கவனத்துடன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இது எல்லா ராசி லக்னக்காரர்களுக்கும் இது எந்த பாவகத்தோட தொடர்பு கொள்றதோ அது சம்பந்தமான குறைகளை கொடுக்கும். அதுதான் பொதுவான பலன். அதனால என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா நிறைய சிவன் வழிபாடு எடுத்து பண்ணணும். அதுவும் வந்து உக்ரமான ரூபமா இருப்பார் இல்லையா சிவன், தியான கோலத்துல இல்லாம இல்ல அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்காம கையில ஆயுதங்களை தரித்து கொண்டு இருக்கக்கூடிய சிவன், அதாவது வீரபத்ரர் மாதிரியோ அந்த மாதிரியான சிவரூபத்தை தாண்டவ ஸ்வரூபமா இருக்கிறதோ அந்த மாதிரி அதை வந்து எடுத்து நம்ம கும்பிட்டுக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல சிவனும் முருகனுமா சேர்ந்து இருக்கக்கூடிய கோவில்ல போய் சோமஸ்கந்தர் வழிபாடு பண்றது, இந்த மாதிரி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு மனதிலையும் குடும்பத்திலையும் கொஞ்சம் அமைதியான சூழலை உருவாக்கி தரும். கன்னியா ராசி அல்லது கன்னியா லக்னக்காரர்களுக்கு செலவுகள் கட்டுக்கடங்காம இருக்கும். எக்கச்சக்க செலவு வருது இன்னைக்கு, என்னடா அது இப்பதான் மாசம் பிறந்திருக்கு அதுக்குள்ள இவ்வளோ செலவா அப்படின்னு மலைச்சு போற மாதிரி இருக்கும். ஆனா அது எல்லாமே வந்து உங்களுக்கு ஆரம்பத்துல இப்படி இருந்தா கூட மாத கடைசி வரைக்குமே நீங்க ரொம்ப நல்லாவே இருக்கும். உங்களுடைய தனபாகம் எந்த விதத்திலையும் இந்த மாதம் வந்து சொடை போகாது. ரொம்பவே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களும் நல்லாவே இருக்கும். உங்களுக்கு கவலைப்பட வேண்டாம். தொழிலாகட்டும் அது உத்தியோகமாகட்டும் அந்த இடத்துல மதிப்பு மரியாதை ரொம்ப நல்லாவே இருக்கும். இன்னைக்கு வேலை செய்யக்கூடிய சூழலும் வந்து மனதிற்கு ரொம்ப இதம் தருவதாக இருக்கும். ஒரே ஒரு விஷயம் நீங்க என்ன கவனமா இருக்கணும்னா, இன்னைக்கு உங்க ஆரோக்கியத்துல உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் வரும். திடீர்னு நல்லா போயிட்டு இருந்தது, திடீர்னு வயிறு ஏதோ சங்கடம் பண்றது அப்படின்னு தோணும். இன்னைக்கு நம்ம ஒத்துக்காத உணவு சாப்பிட்டுட்டோமோன்னு ஒரு பயம் வரும். சில பேருக்கு வந்து அந்த வயிறு கோளாறுனாலேயே தலை சுத்தலோ இந்த பித்த சம்பந்தமான அந்த தொந்தரவுகளோ வரும். கண் பார்வையில சில கோளாறு வரலாம். இதெல்லாம் வந்து இந்த செவ்வாய் அஃபெக்ட் ஆகிறதுனால. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதி தான் செவ்வாய். அப்போ அவர் எந்த ஸ்தானத்துல உட்கார்ந்து இருந்தாலும் எந்த கிரகத்தோட சேர்க்கையில இருக்கார் அப்படிங்கிறதும் நமக்கு சில உபாதைகளை கொண்டு வந்து தரும். அதனால முக்கியமா கண் சம்பந்தமான கோளாறு, கண்ணில் ஏதாவது ஒரு அடிபட்டுக்கிறதுக்கோ இல்ல லேசா ஏதோ ஒரு அன்கம்ஃபர்டபுளா கண்ணில் இருக்கிறதுக்கோ அது வந்து நமக்கு ஒரு தொந்தரவு கொடுக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. பொதுவாக உங்களுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது என்பது நல்லது. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. ஹெல்த் மட்டும்தான் கவனம் தேவை. துலாம் ராசி அல்லது துலாம் லக்னக்காரர்களுக்கு இன்றைய நாள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அடுத்த கட்டத்துக்கு திருப்புமுனை ஏற்படுத்தக்கூடிய நாள் அப்படின்னே சொல்லலாம். அது ஒரு அடுத்த லெவலுக்கு உண்டான அந்த முன்னேற்றத்துக்கு நீங்க போற வழி இன்னைக்கு தான் அந்த டேர்ன் உங்க லைஃப்ல. அதற்கு உண்டான சில விஷயங்கள்லாம் இன்னைக்கு நடக்கும். அதை வச்சு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு நம்பிக்கை வரும் மனசுல. ஓகே, நமக்கு வந்து எல்லா விஷயங்களும் நல்லா போயிட்டு இருக்கு, நம்மளோட கஷ்ட காலம்லாம் விட்டுது அப்படின்னு சொல்லி மனதில் ஒரு நம்பிக்கை தரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கின்றது. பல சுப காரியங்கள் முயற்சிகள் நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதற்கு உண்டான தடைகள் எல்லாமே விலகும். அப்படியே லேக் ஆயிண்டாயிண்டு சரியாவே பதிலே வரல அவங்க கிட்ட இருந்து, இந்த விஷயம் அடுத்த ஸ்டெப்பு நம்ம போகணும்னு நினைக்கிறோம், ஆனா அதுக்கு உண்டான சூழல் இல்லையே அப்படின்னு நீங்க கவலையோட உட்கார்ந்துருந்தீங்கன்னா இன்னைக்கு மளமளன்னு அந்த காரியங்கள் எல்லாம் ரொம்ப அழகா நடக்கும். நிறைய சுபவிரயங்கள் பண்ணுவீங்க, உங்களுக்காகவும் செலவழிச்சுப்பீங்க, குடும்பத்துக்காகவும் செலவு பண்ணுவீங்க. அடுத்து சுப நிகழ்ச்சிகள் வருவதற்கு உண்டான அந்த ஒரு அறிகுறி தென்படும். அதற்கு உண்டான பேச்சுக்கள் எல்லாம் குடும்பத்துல போகும். அதனால ஒரு நல்ல சூழல் இருக்கும். பல பேருக்கு வந்து குழந்தை பாக்கியத்திற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு விஷயம் உங்களுக்கு இன்னைக்கு மனசுல படும். அதே போல பல பேருக்கு அந்த குட் நியூஸும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால குடும்பத்துல வந்து ரொம்ப ஒரு நல்ல மகிழ்ச்சிகரமான ரொம்ப இதமான சூழல் நிலவும். அதனால நீங்க ரொம்பவே சந்தோஷமா இருப்பீங்க இன்னைக்கு. விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னக்காரர்களுக்கு இன்னைக்கு பிரயாணங்கள் இருக்கும். ஆனா அந்த பிரயாணங்கள் உங்களுக்கு ரொம்ப ஆதாயமாகவே இருக்கும். அம்மாக்காக ஏதாவது ஒரு பொருள் வாங்குவீங்க, உங்களுக்காக நீங்க செலவு பண்ணுவீங்க, இல்ல அம்மா கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சம்பந்தமா ஏதாவது அப்பா கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல நியூஸ் வரும், ஒரு கிஃப்ட் வரலாம். இந்த மாதிரி தாயார் தந்தையார் ரெண்டு பேர்கிட்ட உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அவங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப நன்னாவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நம்ம பூர்வீக வகையில ஏதாவது ஒரு சொத்தை வந்து இத்தனை நாளா நான் அதை விற்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன், இப்போ அதை நான் வந்து சேல் பண்ணலான்னு பாக்குறேன், அதனால எனக்கு ஏதாவது கிடைக்குமா, அந்த பாகம் பிரிச்சு எனக்கு வரக்கூடிய பாகம் வந்து எனக்கு நல்லபடியா வருமா அப்படின்னா நீங்க இதற்காக எந்த முயற்சி பண்ணாம இருந்தா கூட தானே அதை பத்தின ஒரு நியூஸ் உங்களுக்கு வரும். உங்களுக்கு அதுல இருந்து என்ன கிடைக்கணுமோ அதற்கு உண்டான வரும்படி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கு. அதே போல பல பேருக்கு வந்து பிரயாணங்கள், வெளி மாநிலங்களுக்கு ஒரு பிரயாணம் பண்ணி ஒரு காரியத்தை நான் செஞ்சுக்கணும், என்னோட தொழில் விஷயமா நான் வந்து போறேன், எனக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆர்டருக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா அதற்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே சாதகமா மாறும். அப்படியே நம்மளுடைய பேப்பர் மட்டும் அப்படியே கிடப்புல போட்டு வச்சிருக்காங்க, அதுக்கு பதிலே எதுவும் இல்லை, ஒரு டிரான்ஸ்ஃபர் வந்து எனக்கு இப்போ வரும் அப்போ வரும்னு எதிர்பார்த்துட்டே இருக்கேன், இனியாவது அது மூவ் ஆகுமா அப்படின்னா இப்போ இனி வரக்கூடிய காலகட்டம் அது மூவ் ஆகும். இதுக்கு உண்டான அந்த ஒரு உங்களோட நாங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம், உங்க பேப்பர் அடுத்த டேபிளுக்கு போயிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியாவது இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு நாளாகத்தான் இந்த நாள் அமைந்திருக்கின்றது.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவானுடைய போக்கு வந்து இப்போ கொஞ்சம் சாதகமா இருக்கு. பல பேருக்கு வந்து விட்டு போன குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத நீங்க இன்னைக்கு எடுத்து செய்யக்கூடிய ஒரு நாளாக இது நிச்சயமாக அமைந்திருக்கின்றது. அதாவது குலதெய்வ கோவிலுக்கு போகவே முடியல, நானும் போகணும் போகணும்னு பிளான் பண்ணிட்டே இருக்கேன், என்னால் அடுத்த இதே போகவே முடியல, எனக்கு அடுத்தடுத்து வேலைகள் வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டாயமா இன்னைக்கு நீங்க டக்குன்னு கிளம்பி ஒரு பிளானை போட்டுருவீங்க. அது எவ்வளோ லாங் டிஸ்டன்ஸா இருந்தா கூட அட்லீஸ்ட் இன்னைக்கு ஒரு டிக்கெட்டாவது புக் பண்ணி வச்சிருவீங்க அந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு. அதனால அதற்கு உண்டான அந்த குறைகளை வந்து இன்னைக்கு நிவர்த்தி ஆகக்கூடிய நாள் அப்படின்னு நீங்க சொல்லலாம். அதனால வீட்டிலேயே உங்களுடைய குலதெய்வ வழிபாடை எடுத்து பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை ரொம்ப அருமையான நாள். அதே போல மலை மேல் இருக்கக்கூடிய முருகனுக்கு ஏதாவது நீங்க ஒரு வேண்டுதல் வச்சிருந்தீங்க அப்படின்னாலோ அதை நீங்க நிறைவேற்றி கொள்ளக்கூடிய நாளாக இருக்கும். இன்னொன்னு என்ன அப்படின்னா, நீங்க வந்து மலை மேல் இருக்கக்கூடிய முருகனுக்கு ஒரு வழிபாடு அப்படிங்கிறத நீங்க இன்னைக்கு வேண்டின்னு நீங்க ஒரு காரியத்தை சங்கல்பம்னு சொல்வோம் இல்லையா, ஒரு வேண்டுதலை மனசுல வச்சுட்டு நம்ம அதை போய் செய்யறதுங்கிறது அந்த மாதிரியான ஒரு இதை நீங்க இன்னைக்கு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால முருகன் தரிசனம், சிவன் கோவில் தரிசனம் கட்டாயமாக உங்களுக்கு இன்னைக்கு உண்டு. வாழ்த்துக்கள். மகர ராசி அல்லது மகர லக்னக்காரர்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் ஒரு 2-3 நாள் அவங்களை தொந்தரவு பண்ணிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாம் இப்ப கொஞ்சம் மாறும். கொஞ்சம் உடம்பு வந்து பெட்டராகவே நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. ஆனா அதே நேரத்துல புதிதாக ஒரு தொந்தரவு தோன்றாமல் இருக்கிறதுக்கு அதற்கு உண்டான உபாயங்களையும் நீங்கள் இன்னைக்கு பார்த்துப்பீங்க. இந்த விஷயத்துல நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லிட்டு உங்க கவனத்திற்கும் ஒரு விஷயம் புதிதாக வரும், அதுலயும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பல பேர் வந்து வீடு கட்டத்துக்கு வந்து வீடை சேல் பண்ணணும், இல்லாட்டி அந்த வீடை வந்து நான் புக் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயம்லாம் வந்து சரியா நடக்காம இருந்தவங்க வந்து இப்போ எடுத்து செய்யலாம். வீட்டுக்கு வந்து ஏதாவது ஒரு ரிப்பேர் ஒர்க் பண்ணணும், இல்லை ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணணும், வீட்டில் வந்து ஏதாவது ஒரு இடத்த மாற்றி இடிச்சு கட்டணும், அந்த மாதிரியான பூச்சி வேலையெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இத்தனை நாள் செய்யாம அப்படியே பெண்டிங்ல போட்டிருந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே இனி நீங்க எடுத்து செய்யக்கூடிய ஒரு காலமாகவே இருக்கிறது. உறவினர்கள் கிட்ட கவனமா இருங்க. நம்ம ஒன்று சொல்லுவோம், அவங்க ஒன்று புரிஞ்சுப்பாங்க. ஒரு வார்த்தை பிரயோகங்கள்னால சில கம்யூனிகேஷன் சரியா இல்லாததுனால சில சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால உறவினர்கள்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் சரி, என்னடா இவங்க போய் இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு நம்ம மனசுல ஒரு குறை வரும். அதனால அதை நீங்க ஈஸியா எடுத்துன்னு போறதா உங்க மனசுக்கும் உங்களுடைய நிம்மதிக்கும் அதுதான் ஏற்றது. அதனால அதுல மட்டும் கொஞ்சம் தான் இருங்க. ஒரு கேப் விட்டு பழகுறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லலாம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு வந்து லக்னத்துக்குள்ளேயே ராசிக்குள்ளேயே ராகு உட்கார்ந்துட்டு இருக்கார். அதே நேரத்துல அந்த ராகுவுக்கு சிம்ம ராசியில உட்கார்ந்துட்டு இருக்கிற இப்போ பெயர்ச்சியாகி வரப்போற செவ்வாயுடைய பார்வையும் அப்படியே நேர் 7ஆம் பார்வையா கிடைக்கும். அதே நேரத்துல 2ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிற சனியையும் அந்த செவ்வாய் பார்ப்பார். அப்போ செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு சிம்ம ராசியில உட்காந்துட்டு உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுவார். அப்ப என்ன ஆகும், நம்ம யாருக்கிட்டையாவது ஒரு வார்த்தையை சொல்லி சண்டை வரத்துக்கோ அவங்க நம்ம கிட்ட பிடிப்பிடின்னு சண்டை பிடிச்சிக்கிறதுக்கோ அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால பேசாம மௌன விரதம்னு இருந்துருங்க, அது ரொம்ப ரொம்ப பெஸ்ட் உங்களுக்கு.
அடுத்தவங்க கிட்ட பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளை வந்து ரொம்ப கணக்கா எண்ணி கேட்டா கேட்ட கேள்விக்கு பதில் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதனால நீங்க கொஞ்சம் தப்பிப்பீங்க. ஒரு மாச காலத்துக்கு நீங்க அப்படி இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. குடும்பத்துல வந்து நிறைய ஒரு அடுத்தடுத்து நிறைய மாற்றங்கள், இதுக்கு என்ன முடிவு பண்றது, அதுக்கு என்ன முடிவு பண்றதுன்னு சொல்லிட்டு நிறைய குடும்ப விஷயங்கள்ல வந்து முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்க தள்ளப்படுவீர்கள். அதனால் உங்களுக்கு வந்து மனதுல ரொம்ப ஒரு போராட்டமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்க போறது இனி வரப்போற நாட்கள். அதனால நமக்கு சூழ்நிலை இப்படிதான் இருக்கு, நம்ம வெதர் ரிப்போர்ட் மாதிரி தான் சூழ்நிலை இந்த மாதிரி இருக்கு, நம்ம அதுக்கு இந்த மாதிரி நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ராசி பலனுடைய நோக்கமே. அதனால அதுல நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. வரப்போற விஷயங்கள் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு நாங்க சுட்டி காமிச்சிட்டோம். அதன்படி நடந்து கொள்ள வேண்டியது உங்களுடைய சாமர்த்தியம். மீன ராசி அல்லது மீன லக்னக்காரர்களுக்கு வேலை செய்யற இடத்துல வந்து சில பிரச்சனைகள் வரலாம். அதாவது அவங்க இருக்கிறவங்களுடைய ஒத்துழைப்பு நமக்கு சரியா கிடைக்காத ஒரு இதுவோ, நம்ம ஒருத்தர்கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிருக்கோம், நீங்க அதை செஞ்சு வைங்கன்னு சொல்லிட்டு அவங்க அதை மறதியினால விட்டுருக்கலாம், இல்லைன்னா அவங்க அதை சரியா செய்யாம ஒரு தவறோட பண்ணிருக்கலாம். அதனால நம்ம அவங்க கிட்ட அதை கேட்க போய் பிரச்சனையா வரலாம். அந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். எதற்கும் உங்களுடைய வார்த்தைகள்ல கவனமா இருங்க. ஆனா அது வந்து உங்களுடைய மகிழ்ச்சியை பெரிதும் பாதிக்காது. சந்தோஷமா தான் இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். ஆனா வேலை செய்யற இடத்துல இது இருக்கிறதுனால ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் நம்ம மைண்டில் இருந்துட்டே இருக்கும். ஒரு அப்செட் ஆகிறதுக்கு ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, நம்ம மனசுல ஒரு குறை வரத்துக்கு, அந்த மாதிரி தான் அது இருக்கும். வேற ஒன்றும் பெருசா பாதிக்காது. மற்றபடி அரசு விஷயங்கள்ல, அது அரசு வேலைகள்ல இருக்கிறவங்க அவங்க எல்லாமே நீங்க வந்து உங்களுடைய டாக்குமெண்ட் அந்த கோப்புகளை ஃபைலை கையாளும் போது ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா வந்து சிம்ம வீட்டுல போய் செவ்வாய் உட்காந்து கேதுவும் உட்கார்ந்துன்னு இருக்கார், அவருக்கு கிடைக்கக்கூடிய பார்வையும் வந்து நல்லா இல்லை. அதனால அது வந்து உங்களுடைய வேலை விஷயங்கள்லயோ மற்ற இடங்கள்லயோ அந்த சனி சம்பந்தம் இருக்கும்போது சில தொந்தரவுகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்கள் அரசாங்க கோப்புகளை கையாளும் போது கவனம், அரசு விஷயங்களில் கவனம். பொதுவா நீங்க வெளியில எங்க போனாலும் அதே மாதிரி நம்ம இந்த லைசன்ஸ், நம்மளுடைய முக்கியமான அரசு ஆவணங்கள்லாம் வச்சுட்டு இருப்போம் இல்லையா, அந்த ஆதார் கார்டு அந்த மாதிரி விஷயங்கள், அதுலெல்லாம் வந்து கவனமா அதை நீங்க வச்சுக்கணும். அதையாவது தொலைக்கிறதுக்கோ இல்லை அதை வேற எங்கேயாவது ஒரு இடத்துல மறந்து வச்சுட்டு வர்றதுக்கோ, வெளியில போகும்போது அதை போய் எடுத்துக்காம போயிடுவோம். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்காம கொஞ்சம் கவனத்துடன் இருங்கள். பொதுவாகவே அரசு சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் எச்சரிக்கையோட தான் நீங்க இன்னைக்கு இருக்க வேண்டிய நாளாகத்தான் இந்த நாள் அமைந்திருக்கின்றது. ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும், அதுல எல்லாம் எந்த தொந்தரவும் பண்ணாது. தன வருமானம் நல்லா இருக்கும், வருமானத்துக்கு எந்த குறைச்சலும் இருக்காது. தொழில் ரொம்ப நல்லாவே போகும். இந்த சின்ன விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துட்டா போதும், வேற ஒன்றும் பெருசா தொந்தரவு கிடையாது. இதுவரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசி லக்னக்காரர்களுக்கும் இன்றைய நாள் எப்படி இருக்குங்கிற பலன்களை பார்த்தோம். இனி மீண்டும் நாளை காலையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.